நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு என்ன மாதிரியான உணவுகளில் அதிக கவனம் செலுத்தணும்? நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா கை கால் நடுக்கம் இருக்கும். நார்மலாக பேசிகிட்டு இருக்குங்க, வாய் வந்து திக்கிற மாதிரி இருக்குது, வாய் குழறி குழறி பேசுகிற மாதிரி இருக்குது, ஹெவியான ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சுகரோட லெவல், பிளட் சுகர் லெவல் நமக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை இருக்கும். அதுவும் நம்ம உணவு எடுத்து ஒரு மூன்று மணி நேரம் பிறகு பிளட் சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்க்குறீங்க, இது வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி இருக்குது, ஹெச்பிஏஒன்சி லெவல் வந்து அபவ் எயிட் இருக்குது அப்படின்னா இந்த கண்டிஷன் இருக்கிறவங்க கட்டாயம் நம்ம நரம்புகளை பாதுகாக்க இல்லை அதற்கான சிகிச்சை முறைகளை எடுக்கணும். மருத்துவத்தில் பார்த்தோம்னா நிறைய மருந்துகள் இருக்குது.
இதை தாண்டி வந்து
முக்கியமாக இந்த பார்க்கின்சன் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பார்க்கின்சன்ஸ் வந்து கைகளில் ஒரு நடுக்கம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இந்த பார்க்கின்சன் டிசீஸ் இதற்கு நரம்புகளை வலிமை சேர்ப்பதற்கு சில வகையான கீரை வகைகளோடு சேர்த்து இந்த மூலிகை மருந்துகளும் நம்ம ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது அப்படின்னா கிழங்குகளை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
மற்றபடி இந்த ரெண்டு கிழங்குமே நரம்புகளை வலிமையாக்குவதற்கு மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்ததாக இந்த கீரை வகைகள், இதுதான் நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம். இந்த கீரை வகைகளை எதை நம்ம சாப்பிட்டா நரம்புகள் நமக்கு வலிமையாக இருக்கும்? வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு என்ன மாதிரியான உணவுகளில் அதிக கவனம் செலுத்தணும்? நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா கை கால் நடுக்கம் இருக்கும். நார்மலாக பேசிகிட்டு இருக்குங்க, வாய் வந்து திக்கிற மாதிரி இருக்குது, வாய் குழறி குழறி பேசுகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி எனக்கு தலைவலி, ஒற்றை தலைவலி, இது நிறைய பேருக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ ஒற்றை தலைவலி பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. இதை தாண்டி கண் நரம்புகள் பாதிக்கப்பட்டு பார்வை குறைபாடு ஏற்படுது இப்படின்னு சொல்கிறாங்க. இதை தாண்டி ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா நரம்புகள் பாதிக்கப்படுது. ஸோ டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்கிற கண்டிஷன், நரம்புகள் கால் பாதங்களில் தான் அதிகமான ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். கால் பாதங்களில் வந்து பார்த்தோம்னா நரம்புகள் பாதிக்கப்பட்டு ஒரு மாதிரி எனக்கு வந்து ஒரு சென்சேஷனே இல்லைங்க, கால் பாதம் வந்து எப்போவுமே ஒரு நம்னஸ் இருக்குது, சென்சேஷன் இல்லை, ஒரு ஹெவியான ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சுகரோட லெவல், பிளட் சுகர் லெவல் நமக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை இருக்கும். அதுவும் நம்ம உணவு எடுத்து ஒரு மூன்று மணி நேரம் பிறகு பிளட் சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்க்குறீங்க, இது வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி இருக்குது, ஹெச்பிஏஒன்சி லெவல் வந்து அபவ் எயிட் இருக்குது அப்படின்னா இந்த கண்டிஷன் இருக்கிறவங்க கட்டாயம் நம்ம நரம்புகளை பாதுகாக்க இல்லை அதற்கான சிகிச்சை முறைகளை எடுக்கணும். இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா இந்த பார்க்கின்சன் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம உடல்லையே டோபமைன் செக்ரேஷன் குறைவாக இருக்கும்பொழுது நரம்புகள் பாதிப்பு ஏற்பட்டு கைகளில் ஒரு நடுக்கம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த பிரச்சனையும் நமக்கு நரம்புகள் பாதிப்புனால வரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இந்த நரம்புகளை வலிமைப்படுத்த என்னென்ன செய்யலாம்? பொதுவாக இந்த இந்த உணவுகள்லாம் நம்ம அதிகமாக எடுத்தால் நம்ம உடலில் இருக்கக்கூடிய நரம்பு தொடர்பான பிரச்சனைகள், அடிக்கடி டென்ஷன் ஆகிறது, தலைவலி வர்றது, கண் பார்வை குறைபாடு, கையில் நம்ம எழுதும் போதே வந்து பார்த்தோம்னா ஒரு மாதிரி நடுக்கம் இருக்கும், பென் வச்சு எழுதும் போதே நமக்கு எழுத முடியலங்க அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் இருந்ததுன்னா நரம்புகளை வலிமைப்படுத்த எடுக்கக்கூடிய பேசிக்காக ஃபாலோ பண்ணக்கூடிய உணவு முறைகள் என்ன அப்படின்றதும் நம்ம பார்க்கலாம். இந்த கவனம் செலுத்தி நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகள்லாம் ரெகுலராக நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை நிறைய எடுத்துக்கணும். ஸோ இந்த ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது பழங்கள், சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் ரொம்ப முக்கியம். இதில் பார்த்தோம்னா விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய பழங்களை நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதுதான் நமக்கு நரம்புகளுக்கு ரொம்ப நல்லது. ஸோ நெல்லிக்காய் சாப்பிட்றது, ஆரஞ்சு, சாத்துக்குடி, பைனாப்பிள், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டே வரும்பொழுது நரம்புகள் வலிமையாகும். தினம்தோறும் வாழை அப்படின்னு சொல்லும்பொழுது செவ்வாழை. ஸோ சுகர் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க செவ்வாழை சாப்பிடலாம். பேயன் வாழை ரொம்ப சிறந்தது. இந்த பேயன் வாழை அப்படின்னு சொல்கிறது ஒரு காயக்கற்ப முறை அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம உடலில் நிறைய பிரச்சனைகளை குணமாக்குவதற்கு பேயன் வாழை நமக்கு பயன்படுது. ஸோ இதையுமே நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். இதை தாண்டி பார்த்தோம்னா விதைகள், சீட்ஸ். ஸோ சீட்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது சூரியகாந்தி விதைகள் நமக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. மறக்காமல் இந்த சூரியகாந்தி விதைகள், பூசணி விதை, வெள்ளரி விதை, ஆளி விதை. ஸோ இந்த சீட்ஸ் வந்து நம்ம ஏதாவது ஒரு சீட்ஸ் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பவுடர் எடுத்து பாலில் கலந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது நரம்புகள் நமக்கு வலிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நரம்புகள் வலிமையாவதற்கு இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக பார்த்தோம்னா அந்த பிடிக்கருணை சர்க்கரை வள்ளி கிழங்கு இதுவுமே சிறந்தது. ஒரு சிலருக்கு இந்த மூட்டு வலி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது அப்படின்னா கிழங்குகளை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த ரெண்டு கிழங்குமே நரம்புகளை வலிமையாக்குவதற்கு மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்ததாக இந்த கீரை வகைகள், இதுதான் நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம். இந்த கீரை வகைகளில் எதை நம்ம சாப்பிட்டா நரம்புகள் நமக்கு வலிமையாக இருக்கும். நரம்புகளை வலிமையாக்க என்னென்ன கீரை வகைகள் சாப்பிட்லாம்னா முடக்கருத்தான் ரொம்ப முக்கியமானது. இந்த கொடி வகைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த கீரைகளோ இல்லை அதில் இருக்கக்கூடிய காய்கறிகளை பார்த்தோம்னா நரம்புகளுக்கு ரொம்ப சிறந்தது. அப்போ வந்து இந்த முடக்கருத்தான் கீரை ரொம்ப சிறந்தது. இதை வந்து உணவில் அடிக்கடி சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பொன்னாங்கண்ணி கீரை மிகவும் சிறந்தது. செம்முள்ளி கீரை, இது வந்து கிராமப்புறங்களில் பார்த்தோம்னால சிவப்பு நிறத்தில் அந்த கீரை வந்து இருக்கும். இது நம்ம நரம்புகளை வலிமையாக்கவும் நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரியாக்கும் செம்முள்ளி கீரை நமக்கு பயன்படுது. ஸோ இதுவுமே நம்ம வந்து உணவுல சேர்த்து வாரம் ஒரு இரண்டு முறை, அல்லது இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி அப்படின்னு சொல்லுவோம். பொன்னாங்கண்ணிலே சின்ன வகையில் அந்த இலைகள் எல்லாமே பார்த்தோம்னா நல்ல சிவப்பும் பச்சையும் கலந்த மாதிரி இருக்கும், சிவப்பு பொன்னாங்கண்ணிட்டு. ஸோ இதுவுமே நரம்புகளை வலிமையாக்குவதற்கு நமக்கு சிறந்ததுன்னு சொல்லலாம். சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா நிறைய மருந்துகள் இருக்குது. முக்கியமாக இந்த பார்க்கின்சன் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பார்க்கின்சன்ஸ் வந்து கைகளில் ஒரு நடுக்கம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இந்த பார்க்கின்சன் டிசீஸ் இதற்கு நரம்புகளை வலிமை சேர்ப்பதற்கு சில வகையான கீரை வகைகளோடு சேர்த்து இந்த மூலிகை மருந்துகளும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் பேசிக்காக பார்த்தோம்னா நரம்புகளை வலிமையாக்க அஸ்வகந்தா இந்த மூலிகை பயன்படுது. சதாவரி, நிலப்பனங்கிழங்கு, பூனைக்காளி விதைகள், ஸோ இது எல்லாமே பேசிக்காக பார்த்தோம்னா நரம்புகளை வலிமையாக்கக்கூடியது. இதில் முக்கியமாக இந்த பார்க்கின்சன்ஸும் சேர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது பூனைக்காளி விதைகளை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த பூனைக்காளி விதைகளை நம்ம எடுத்து இதில் முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம இந்த சிறுகீரை சாறு விட்டு பாவனை செய்யணும். இந்த சிறுகீரை கீரை வகைகளே நரம்புகளுக்கு நல்லது அப்படின்னு சொன்னேன். ஸோ பூனைக்காளி விதை பொடியில் சிறுகீரை சாறு விட்டு நல்லா கலந்து இதை உலர்த்தி எடுத்து வச்சுட்டு இதை நம்ம பயன்படுத்தணும். நரம்புகள் வலிமையாக இருப்பது குழந்தைகளும் சொல்லுவாங்க, எனக்கு வந்து பென் வச்சு எழுத முடியல, கைகளில் ஒரு நடுக்கம் இருக்குது, ரொம்ப பலவீனமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம இந்த பூனைக்காளி விதைகளை சிறுகீரை சாறு விட்டு பாவனை செய்து அதை பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுவே ஆண்களுக்கும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னா லேகிய வகைகளில் அஸ்வகந்தி லேகியம் இருக்குது, முக்கியமாக நரசிங்க லேகியம் பயன்படுத்தலாம். நம்ம உடலில் இருக்கக்கூடிய நாடி நரம்புகளை வலிமைப்படுத்த எந்த வகையான நரம்பு பிரச்சனையாக இருந்தாலும் நரசிங்க லேகியம் பயன்படுத்து. ஏன்னா இதனோட ப்ரிப்ரேஷனே வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாற்பது வகையான மூலிகைகள் சேர்த்து செய்யக்கூடியது தான். அவ்வளவு வீரியமிக்க ஒரு லேகிய வகை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நரசிங்க லேகியம் சொல்லலாம். ஸோ தினம்தோறும் காலை இரவு ரெண்டு வேளையும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த நரசிங்க லேகியம் நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் நமக்கு வலிமைப்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த லேகியம் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, இந்த நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள், கை கால் வலி இருக்குது, மூட்டுக்கள் தொடர்பான வலி இருக்குது, ஆண்மை குறைபாடு, எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், இந்த மாதிரியான நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு மிக சிறந்த ஒரு தீர்வு தரக்கூடியது அப்படின்னா இந்த நரசிங்க லேகியம். இதை பயன்படுத்தும் பொழுது எலும்புகள், தசைகள், நரம்புகள் இது எல்லாமே நமக்கு வலிமையாக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம உடலில் நர்வ்ஸ் வந்து கரெக்டாக இருந்தால் தான் நம்ம எந்த ஆக்ஷனுமே வந்து சரிவர செய்ய முடியும். இப்போ நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் எந்த மாதிரியான உணவு முறைகள், சித்த மருந்துகள் அப்படின்றத இந்த பதிவில் பார்த்தோம். இது தொடர்பான சித்த மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.